RITA RECIPES சேனலுக்கு உங்கள் எல்லாரையும் அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம என்ன ரெசிபி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, அதுக்கு முன்னாடி RITA RECIPES சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை அழுத்திட்டு ஆல் என்ற பட்டனையும் அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி ரிலேட்டிவ்ஸ்க்கு ப்ளீஸ் ஷேர் பண்ணுங்கள். அதே மாதிரி லைக் பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். அது எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். நம்ம வந்துட்டு சீயக்காய் பவுடரும் நலங்கு மாவும் நம்ம ரெடி பண்ணிகிட்ருக்கோம், நம்மளோட ஓன் ப்ராடக்ட்டு. குவாலிட்டி ப்ராடக்ட்ஸுன்ற நேமில் நம்மளோட நலங்கு மாவு, ஹோம்மேட் நலங்கு மாவு குளியல் பொடி இருக்கு இல்லைங்களா, அதை ரெடி பண்ணிகிட்ருக்கோங்க. நம்ம வேணுன்றவங்க வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இதில் வந்துட்டு பியூர்லி ஆர்கானிக் தாங்க. பதினோரு மூலிகை பொருட்கள் நம்ம இதில் ஆட் பண்ணுறோம். ஸோ சைடு எஃபெக்ட்ஸ் எதுவும் கிடையாது. தாராளமாக எல்லா ஏஜ் ஆளுங்களும் யூஸ் பண்ணலாம்.
இன்றைக்கி நம்ம என்ன ரெசிபி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, பாவக்காய் காரக்குழம்பு தாங்க பார்க்க போகிறோம். இந்த பேரை கேட்டாலே அலறவங்க தான் நிறைய பேர். ஆனால் அந்த கசப்பு இல்லாத ஒரு காரக்குழம்பை நம்ம பார்க்கலாம், எப்படின்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு ஒரு கடாய் வச்சுட்டு நாலுலேருந்து அஞ்சு டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கங்க. எண்ணெய் வந்துட்டு நல்லெண்ணெய் அப்படி இல்லைன்னா தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு எண்ணெய் நல்லா கொஞ்சம் காஞ்ச உடனே அரை டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கோங்க. ஒரு கொத்து கருவேப்பிலையை போட்டுக்கோங்க. போட்டுட்டு இதெல்லாம் நல்லா பொரிஞ்ச உடனே நம்ம வந்துட்டு பாவக்காவை குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கோங்க. அதையும் வந்துட்டு எண்ணெயில் சேர்த்துக்கோங்க. எண்ணெயில் சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. அந்த கலர் மாறும். இந்த க்ரீனிஷ் கலர்லேருந்து லைட்டாக ப்ரௌன் கலர் ஆகும். அது வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுருங்க. அப்படி வதக்கும்போது அந்த கசப்பு தன்மை சுத்தமாக இருக்காதுங்க, ஃபுல்லாக போயிடும். காரக்குழம்பும் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ இனிமேல் பாவக்காய் காரக்குழம்பு அப்படின்னா யாரும் அலற வேண்டாம். குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே சாப்பிடலாம். ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான ஒரு ஃபுட்டுங்க. ஸோ இப்போ இதை நல்லா வதக்கணும். இதை பாருங்கள், இப்போ இந்த மாதிரி ஆயிடணும். கலர் வந்து நல்லா மாறி இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி ஆன உடனே ஒரு தட்டில் எடுத்து வச்சுக்கோங்க. தண்ணி எண்ணெய்லாம் இருத்துட்டு அதுக்கப்புறம் ஒரு தட்டில் எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இதே எண்ணெயில் நம்ம வந்துட்டு பத்து பல் பூண்டு ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு எப்போவுமே காரக்குழம்பு வைக்கும்போது சின்ன வெங்காயம் சேர்க்கணுங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ இப்போ நான் ஒரு கப்பு கிட்ட சின்ன வெங்காயம் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. வதக்கி விட்டுட்டு அது பொன்னிறமாக ஆகணும், அந்த அளவுக்கு வந்துட்டு வதக்கணும். நல்லா வதக்கின பிறகு ஒரே ஒரு தக்காளி, ரொம்பலாம் இல்லைங்க, ஒரே ஒரு தக்காளியை கட் பண்ணி வச்சுருக்கேன். அந்த தக்காளியும் சேர்த்து ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு தக்காளி நல்லா கூழாகிற அளவுக்கு நல்லா வதக்கி விடுங்க. பூண்டு, வெங்காயம், தக்காளி மூணுமே நல்லா ஸ்மாஷ் ஆகணும். அப்போ நல்லா குக் ஆகிட்டு இருக்கும். அப்போ தான் வந்துட்டு உங்களுக்கு குழம்பும் நல்லா டேஸ்ட்டு தரும். ஸோ இதெல்லாம் வந்துட்டு வதக்கி விட்டுருங்க. ஒரு தட்டு போட்டு மூடி ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் விட்டுருங்க. அது நல்லா வேக வெந்து வந்துடும். இப்போ இந்த டைமில் நம்ம வந்துட்டு மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கலாம்.
நான் வந்துட்டு வீட்டில் இருக்கிற குழம்பு மிளகாய் தூள் தான் ஆட் பண்ணுறேன். அதை வந்துட்டு ரெண்டரை ஸ்பூன் ஆட் பண்ணிக்கிறேன். இது நம்ம வீட்லேயே அரைச்ச குழம்பு மிளகாய் தூள். ஸோ ரெண்டரை ஸ்பூன் ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணிவிட்டு உப்பு வந்து தேவையான அளவு ஆட் பண்ணிக்கிறேன். சால்ட் ஆட் பண்ணாலும் சரி, இல்லை கல் உப்பு ஆட் பண்ணாலும் சரி, தேவையான அளவு ஆட் பண்ணிவிட்டு ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டுருங்க. வதக்கி விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம புளி கரைச்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா, ஏற்கனவே ஒரு லெமன் சைஸ் புளியை ஊற வச்சுருக்கோம். ஸோ அது வந்து நல்லா ஊறின பிறகு புளியை வந்துட்டு கரைச்சி அதில் ஊற்றிக்கங்க. கொஞ்சம் திக்காகவே புளியை கரைச்சிக்கங்க. ஸோ இப்போ புளியை கரைச்சிட்டு நல்லா ஊற்றிக்கலாம். புளி ஊற்றிட்ட பிறகு அதையும் நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ இதெல்லாம் ஒன்று போல் கொதிக்கட்டும். அதுக்கு முன்னாடி நம்ம வந்துட்டு ஒரே ஒரு கப்பு தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றிட்டு நல்லா கொதிக்க விடுங்க. ஒரு மீடியம் ஃப்ளேமில் தட்டு போட்டு மூடி மீடியம் ஃப்ளேமில் ஒரு அஞ்சு நிமிஷம் குழம்பு நல்லா கொதிக்கட்டும். அந்த மிளகாத்தூள் வெடைப்பெல்லாம் போகணும். அந்த ஸ்மெல்லெல்லாம் பச்சை வாசனை போன பிறகு நம்ம ஓப்பன் பண்ணிக்கலாம். இப்போ ஓப்பன் பண்ணிவிட்டு நம்ம வந்துட்டு எப்படி கொதிக்குது பாருங்கள். இந்த மாதிரி டைமில் வந்துட்டு நம்ம வதக்கி வச்சோம் இல்லைங்களா பாவக்காய், அதை சேர்த்துக்கலாம். அதை சேர்த்துட்டு திருப்பி நல்லா கலரி விட்டுட்டு ஒரு தட்டு போட்டு மூடி ரெண்டே நிமிஷம் மூடி வச்சுருங்க. ஏற்கனவே பாவக்காய் வந்துட்டு நம்ம எண்ணெயில் வதக்கும் போதே பாவக்காய் நல்லா வெந்துடும். ஸோ இப்போ ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் நல்லா கொதிக்க விட்டுருங்க. அவ்வளோதாங்க சூப்பரான ஸோ அவ்வளோதான் சூப்பரான பாவக்காய் காரக்குழம்பு ரெடி ஆகிடுச்சு. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க, கசப்பே தெரியாது. உண்மையிலேயே ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் ரீட்டா ரெசிபீஸ்க்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் அழுத்திட்டு ஆல் என்ற பட்டனே அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் ப்ளீஸ் ஒரு கமெண்ட் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். ஸோ that அது ஒரு எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். அதே மாதிரி இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் கண்டிப்பாக கீழே ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்ட்டு கண்டிப்பாக மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.